Hi hello எல்லாருக்கும் welcome to Thagaval Nanpan channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. கடைசி வரையும் வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம இந்த சேனல்ல Basic English பார்க்குறோங்க. இப்ப பொதுவா English பேசுறதுனாலே நம்மளுக்கு முதல்ல என்ன ஒரு நாம ஒரு கிராமரை பத்தி யோசிப்போம். இப்ப English பேசுறதுக்கு வந்து எல்லா கிராமர்லாம் தேவையில்லைங்க. பேசிக் கிராமர் தெரிஞ்சு அதை வச்சு English பேசலாம், மேனேஜ் பண்ணலாங்க. சரி வாங்க லெசனுக்கு போவோம். இப்ப இன்னைக்கு வந்து if condition பார்க்க போறோம். If condition எப்படி பார்க்க போறோம்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி டைலாக வச்சு பார்க்க போறோம். இப்ப நம்ம தலைவர் சொல்லுவார்ல, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படிம்பார்ல. இப்ப பாருங்க, நான் ஒரு தடவை சொல்கிறேன், அதை எப்படி மாத்துவீங்க? இப்ப இது வந்து நான் ஒரு தடவை சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் இதை மாத்திப்போம். நான் ஐ போட்டீங்களா, ஐ சே சொல்கிறேன், ஒன் டைம், அப்ப ஒன் டைம். இப்ப என்ன அர்த்தம்? ஐ சே ஒன் டைம் நான் ஒரு தடவை சொல்கிறேன். இதை மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் மாத்திக்கணும். அப்ப என்றால், அப்ப நான் ஒரு தடவை சொல்கிறேன் என்றால் அடுத்து எப்படி மாத்தலாம்? அப்ப என்ன பண்ணும், இந்த இடத்துல if, இப்பதாங்க if வந்துடும். இப்ப திருப்பி பாருங்க, எழுதிங்க if I say one time, புரியுதுங்களா? இப்பதான் என்ன அர்த்தம்? நான் ஒரு தடவை சொல்கிறேன் என்றால் அர்த்தம். If I say one டைம்னா என்றால் கண்டிஷன், நான் ஒரு தடவை சொல்கிறேன் என்றால். இப்ப சொல்லுவோம்ல, நீ போகிறாய் என்றால் நீ போய் நான் வருகிறேன். அவன் போகிறாய் என்றால் நான் வருகிறேன் சொல்லுவீங்களே. அப்ப இதே மாதிரி தாங்க. அதுக்கு தான் if condition. நீ போகிறாய் என்ன எப்படி சொல்லுவீங்க? You go. அப்ப என்றால் if you go, if you go நீ போகிறாய் என்றால் நான் வருகிறேன். I come. If you go I come. இதே மாதிரி தாங்க. அடுத்தது பாருங்க, இப்ப நான் ஒரு சொல்கிறேன் என்றால் அப்படிங்கிறத மாத்திட்டோம். நூறு தடவை சொல்வது போல் அது இருக்கிறது. அப்ப அது இருக்கிறது, நூறு தடவை சொல்வது போல் இருக்கிறது. அப்ப அது இருக்கிறது, அப்ப என்னது? அது இருக்கிறது. இட்டு போட்டுங்க, இட்டு இருக்கிறது இஸ் பண்ணும். ஏன் இஸ் பண்ணும்? இட்டு வந்தாலும் இஸ் போடணும். He she இட்டுக்கு is is வரும். ஓகேங்களா? அப்போ அப்ப அது இருக்குது, இருக்கிறது போல, it is like எது போல இருக்கு? நூறு தடவை சொல்றது போல இருக்கு. அப்ப சொல்றது போல நூறு தடவை சொல்றது. அப்ப சேயிங் சொல்றதுதான் ஃபர்ஸ்ட் போடணும். Saying it hundred of time. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப என்ன அர்த்தம்? அது இருக்கிறது எப்படி இருக்கு? நூறு தடவை சொல்றது போல இருக்கு. Saying it hundred of times, நூறு தடவை சொல்றது போல இருக்கிறது. இப்ப வந்து இது ஃபுல்லா சேர்த்து எழுத வேண்டியதாங்க. அப்படியே எழுத வேண்டியதான். நான் ஒரு தடவை சொல்கிறேன் என்றால் நூறு தடவை சொன்னது மாதிரி இருக்கிறது. அப்ப if I say one time, It is like saying it hundred hundred of times. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி தாங்க இதை இந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த ஏற்கனவே இந்த ஆஃப் எப்படி யூஸ் பண்றது, இந்த மாதிரி சில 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 விஷயங்கள்லாம் பழைய வீடியோஸ்ல போட்டிருக்கேன். ஆஃப், இன்னு, அட்டு, இதே மாதிரிலாம் பழைய வீடியோஸ் பாருங்க, பார்க்காதவங்களாம். இப்ப பாருங்களேன், அந்த டைலாக்கை வந்து இது இது இதை பாருங்க. நான் ஒரு தடவை சொல்கிறேன் என்றால் நூறு தடவை சொன்ன மாதிரி இருக்கும். இருக்கும் முன்னாடி பார்த்தோம் இருக்கிறதுன்னு பார்த்தோம்ல, இப்ப இருக்கும் என்ன சொல்லுவீங்க? அப்ப அதே மாதிரிதான் நான் ஒரு தடவை சொல்கிறேன் என்றால் எப்படி போடு போடுவீங்க? If I say one time, if I say one time, அப்ப நான் ஒரு சொல்கிறேன் என்றால் நூறு தடவை சொன்ன மாதிரி இருக்கும். அப்ப இருக்குங்கிற ஃபியூச்சர்ல, அப்ப அது இருக்கும், அது இருக்கும். It will போட்டு இந்த இடத்துல ஃபியூச்சர் போட்டோம். இருக்கும், பி ஃபார்ம் வெர்பு போட்டணும். இருக்கும், it will be இருக்கும். எப்படி இருக்கும்? Saying it hundred of time. புரியுதுங்களா இது எப்படின்னு? நான் ஃபியூச்சருங்கனால நான் வந்து இருக்கும் போடுறது வந்து பி ஃபார்ம் வரப்போ சேர்த்து will be போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியுதுங்களா? If I say one time, if I say one time, it will be saying it hundred of times. இந்த இடத்துல அது இருக்கும், நூறு சொன்னாங்க அது இருக்கும். அது அது மிஸ் ஆயிட்டு அது ஓகேங்களா? நான் நூறு நான் ஒரு தடவை சொல்றேன் என்றால் நூறு தடவை சொன்ன மாதிரி அது இருக்கும். அப்ப if I say one time அது இருக்கும், it will be saying it hundred of times. உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இப்படி தாங்க நீங்க புரிஞ்சுக்கணும். இருக்கிறது சொன்னா இப்ப இருக்குங்கிறோம். உங்களுக்கு புரியுதுங்களா? இருக்கிறது இருக்கிறதுனா it is like saying it hundred of times சொல்லியிருப்பேன். இப்ப இருக்குங்கிறனால it will be போட்டிருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சுங்க. இப்ப பாருங்க, இதே மாதிரி மாடல் பார்ப்போம். இப்ப நான் ஒரு தடவை படிக்கிறேன் என்றால் அது நூறு முறை படிக்கிறது போல் இருக்கிறது. இப்படி கூட சொல்லலாம்ல, டைலாக் தானே, சும்மா தானே. இப்ப பாருங்க, இப்ப நான் ஒரு தடவை படிக்கிறேன் என்றால் அப்ப எப்படி சொல்லுவீங்க? உங்களுக்கு தெரியும் படிக்கிறேன் என்னன்னா I study, I read, ஏதோ ஒண்ணு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக எழுதுறோம், ஓகேங்களா? I study, நான் படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் படிக்கிறேன்னு போட்டு பார்த்தீங்க, I study, I study தமிழ்ல இருக்கா? I study, நான் ஒரு தடவை நான் ஒரு தடவை படிக்கிறேன். அப்போ one, I I study one இல்லை ஒன் டைம் கூட போடலாம். எப்படி வச்சுங்க, I study one one time. இப்போ நான் ஒரு தடவை படிக்கிறேன், அப்ப என்றால் அப்ப என்ன பண்ணுவீங்க? இந்த இதுக்கு முன்னாடி முன்னாடி if if ஐன்னு வந்துடணும். இப்ப என்றால்னா if I study one time, I study one டைம்னா ஒரு தடவை படிக்கிறேன். If I study one டைம்னா ஒரு தடவை படிக்கிறேன் என்றால் கண்டிஷன் வந்துருச்சு.
அடுத்து என்ன அது? அடுத்து என்ன பண்ணும்? அது நூறு முறை படிப்பது போல் இருக்கிறது. அது இருக்கிறது, it is இருக்கிறது. எப்படி இருக்கு? நூறு முறை it is, அது இருக்கிறது. It is like நூறு மு- அது அது இருக்கிறது போல நூறு முறை படிப்பது போல இருக்கிறது. அப்ப ஸ்டடியிங் it, அப்ப studying it hundred of times. ஓகேங்களா? இப்படிதாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சுங்களா? அதே மாதிரி மாத்திரம் உங்க கண்டிஷனை புரிஞ்சுங்க. இப்படிதாங்க. இதுக்கெல்லாம் if if use பண்றதுங்க. ம். அடுத்த ஒரு மாடல் பார்ப்போம். அடுத்த ஒரு மாடல் பார்ப்போம். இப்ப இப்ப நான் ஒரு தடவை படிக்கிறேன் என்றால் அது நூறு முறை படிக்கிறது போல் இருக்கிறது. அப்ப இருக்கும்னா, இருக்கிறதுனா it is like போட்டீங்க. இருக்கும்னா அதே மாதிரி அஹ் இப்ப if if I study one time it will be it will be like studying it hundred of times. உங்களுக்கு புரியுதுங்களா? அதே மாதிரி தான், அதே மாதிரி மாத்திக்கணும். உங்களுக்கு புரியுதுங்களா? இருக்கிறது இருக்கும், இதே மாதிரி நம்ம நமக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க வேண்டியதாங்க. இப்ப நீ நல்லவராக இருக்கிறாய் என்றால் உன் நண்பர்களுக்கு உதவி செய். இப்ப நல்லா இருக்கிறாய் என்றால், அப்ப நீ நல்லா இருக்கிற, அப்ப நீ நல்லா இருக்கிற, அதை எப்படி பண்ணலாம்? நீ நீ- நீ இருக்கிற, அப்ப என்ன பண்ண? யூ வந்தா ஆர் வந்துருங்க. நீ இருக்கிற இஸ் ஆமு ஆறு வரும். ஹி ஷீட்டுக்கு வந்து is, I you தேவுக்கு ஆறு இருக்கு. எல்லாமே ஆறு. இஸ் ஆமு ஆறு மூணுமே இருக்கிறது. அப்ப யூக்கு ஆறு தான் வரும். இதை பத்தி பழைய வீடியோஸ் இருக்கு, இருக்கிறது. அதை பத்தி வீடியோஸ் போட்டிருக்கேன் எப்படி யூஸ் பண்றதுன்னு. அப்ப you are நீ இருக்கிறாய், குட் நல்லதா, நீ நல்லதா இருக்கிறாய். அப்ப இதுதான் you are good. You are good என்ன அர்த்தம்? நீ நல்லா இருக்கிறாய். அப்ப என்றால், அப்ப முன்னாடி இஃப் வந்துடணும். அப்ப என்ன வந்துடும்? முன்னாடி இஃப் வந்துடும். If you are good, அப்ப என்ன அர்த்தம்? நீ நல்லா இருக்கிறாய் என்றால் நண்பர்களுக்கு உதவி, நண்பர்களுக்கு உதவி செய். அப்ப ஹெல்ப் ஹெல்ப் your friends. அவ்வளவுதாங்க. இப்ப புரிஞ்சுங்களா? If if you are good help your friends. நல்லா நீ நீ நல்லா இருக்கிறாய் என்றால் நண்பர்களுக்கு உதவி செய். இப்படிதான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரியுதுங்களா? இதே மாதிரி நம்ம சென்டென்ஸ் உருவாகுறது. நீ நீ நல்லா இருக்கிறாய் என்றால் நண்பர்களுக்கு உதவி செய்வாய். எப்படி சொல்லலாம்? நீ செய்வ. அப்ப ஃபியூச்சர் சொல்லுங்க பார்ப்போம். இதே மாதிரியே if you are good, if you are good நீ செய்வ, முன்னாடி செய் உதவி செய்யணும்னு சொன்னோம். கட்டளை கட்டளை சொன்னோம், help your help your friends சொன்னோம். நீ செய்வ, அப்ப நீ செய்வ யூ போட்டு ஃபியூச்சர் என்ன பண்ணணும்? எதிர்காலத்துக்கு வில் போட்டோம். எதிர்காலத்துக்கு முன்னாடி வில் வந்துடும். You will help your friends. அப்ப அவ்வளவுதாங்க. இந்த இடத்துல வில் வந்து ஃபியூச்சர் போட்டோம். இந்த இடத்துல பி எல்லாம் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஹெல்ப்புங்கிறது மெயின் வெர்பு தானே, அதனால பி பி வராது. You will help your friends. சரிங்களா? அப்ப என்ன அர்த்தம் இது? நீ நீ நல்லதா இருக்கிறாய் என்றால் நீ உதவி செய்வ, உன் ஃப்ரெண்டுக்கு உதவி செய்வ. அப்படி சும் இதெல்லாம் சென்டென்ஸ் உருவாக்குறோம், அவ்வளவுதான். இப்படிலாம் உருவாக்கலாம்னு ஒரு ஐடியாக்காக சொல்றோம், புரியுதுங்களா? இப்படிதாங்க நீங்க மாத்தணும். அடுத்து பாருங்க, நீ பதட்டமா இருக்கிறாய் என்றால் தண்ணீர் கொஞ்சம் குடி. அப்ப நீ பதட்டமா இருக்கிறாய், அப்ப நீ இருக்கிறாய், அப்ப you are. இருக்கிறாய்னா you are போடணும். அவர்கள் இருக்கிறாங்கன்னா they are போடணும். நாங்கள் இருக்கிறோம் we are போடணும் போடணும். இப்ப நீ இருக்கிறாய் எப்படி இருக்க? டென்ஸ், பதட்டமாக, அப்ப டென்ஸ், அப்ப டென்ஸ். நீ இருக்கிறாய், என்ன இருக்கிறாய்? இருக்கிறாய், நீ இருக்கிறாய் போட்டா you are tense, பதட்டம், நீ பதட்டமா இருக்கிறாய். அப்ப என்றால், அப்ப இஃப் போடணும். என்றால் கண்டிஷன் என்ன பண்ணும்? இஃப் வந்துரும். இப்ப கண்டிஷன்ல வந்து வந்துருச்சு. You are டென்ஸ்னா நீ பதட்டமா இருக்கிற, if you are tense நீ பதட்டமா இருக்கிற என்றால், அப்ப இப்ப கமா போட்டு if you are tense, தண்ணி குடி, கொஞ்சம் தண்ணி குடி. அப்ப குடி, ட்ரிங்க் போட்டு சம் வாட்டர், கொஞ்சம் சம் வாட்டர். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? எப்படி தாங்க நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது எப்படி சொல்லலாம்? நீ பதற்றமா இருக்கிறாய் என்றால் தண்ணீர் குடிக்க வேண்டும். அப்ப அப்படிதான் சொன்னா if you are tense. அதே பாருங்க, அடுத்து எப்படி இதே மாதிரி நீ குடிக்கணுங்க, பதட்டம் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற, நீ பதட்டமா இருந்தா தண்ணி குடிக்கணும் கட்டாயமா சொல்லணும்னா என்ன பண்ணணும்? If you are tense, நீ குடிக்கணும் கண்டிப்பா. அப்ப you should, கண்டிப்பா குடிக்கணுங்க. You should drink, கண்டிப்பான should post use பண்ணுவீங்க. You should drink some water. இப்படிதாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நீ பதட்டமா இருக்கிற என்றால் நீ கண்டிப்பா தண்ணி குடிக்கணும். You should drink some water. இதே மாதிரி நம்மளுக்கு தே நம்மளுக்கு தேவைப்பட்ட மாதிரி மாத்திக்கணும். உங்களுக்கு புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, நீ போகிறாய் என்றால் என்னிடம் சொல். நீ போகிறாய் என்றால், அப்ப நீ போகிறாய் என்னன்னு சொல்லுவீங்க? You go, you go, நீ போகிறாய். அப்ப என்றால், அப்ப இஃப் போட்டு விட்டுருங்க, முன்னாடி இஃப் போட்டுருங்க. அப்ப if you go, அப்ப நீ போகிறாய் என்றால் சொல்லு, என்கிட்ட சொல்லு. டெல் மீ, டெல், டெல் சொல்லு, என்னிடம் மீ. அப்ப டெல் மீ, என்னிடம் சொல்லு. If you go tell me.
நீ வருகிறாய் என்றால் என்று சொல்லு. If you come tell me. நீ வருகிறாய் என்றால் if you come tell me. இதே மாதிரி தாங்க, கண்டிஷன் தாங்க. அடுத்த பாருங்க, நீ நீ எனக்கு உதவி செய்கிறாய் என்றால் நான் வருகிறேன் உன்னுடன். எப்படி சொல்லலாம்? நீ இப்ப நீ உதவி செய்கிறாய் எப்படி சொல்லு? ஃபர்ஸ்ட் இதை பாத்தீங்க, நீ உதவி, you help. இப்ப நீ உதவி செய்கிறாய் என்றால் அப்ப முன்னாடி இஃப் வந்துரும். இப்ப என்றால் if you help, உதவி செய்கிறாய் என்றால் யூ ஹெல்ப்னா நீ உதவி செய்கிறாய், you if you ஹெல்ப்னா நீ உதவி செய்கிறாய் என்றால் நான் வருகிறேன். அப்ப நான் வருகிறேன், I come போட்டீங்க. அப்ப உன்னுடன் வருகிறேன். நீ உதவி செய்கிறாய் என்றால் நான் உன்னோட வரேன், வித் you, with you போட்டுங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதாங்க. அடுத்த பாருங்க, நீ உதவி செய்கிறாய் என்றால் நான் வருவேன், நான் உன்னுடன் வருவேன். அப்பனா இந்த இடத்துல என்ன பண்ணணும்? நான் வருவேன் அப்படி சொல்லுவீங்க. If you help, நான் வருவேன், உன்னோட வருவேன். அப்ப ஃபியூச்சருங்க, வில்லுங்க, will come with you. உங்க புரிஞ்சு வித்தியாசம் புரிஞ்சுங்களா? நான் வருவேன்னா will use பண்ணிடணும், அவ்வளவுதாங்க. இப்படிதாங்க நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமா நம்ம போயிட்டு இருக்கோம், சரிங்களா? பொறுமையா தான் போறோம், நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் போறேன். ஏன்னா எல்லாரும் புரிஞ்சுக்கலாம், ஸ்லோவா போறேன், புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம பேசிக் தெரியாதவங்களுக்காக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பேசிக் நம்ம புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகலாம்ல. சரி, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி.